ஹலோ மக்களே, குரூப் 4ல் பொது தமிழில் கேட்ட கேள்விகள் சிலபஸில் கவர் ஆகிற டாபிக்ஸில் இருந்து நிறையா கேள்வி நமக்கு கூகுளில் கிடைக்கிற ஃப்ரீ மெட்டீரியல்ஸில் இருந்து தான் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைச்சிது. இதை தொடர்ந்து நம்ம நிறையா டாக்குமெண்ட்ஸ் அவுட் சோர்ஸ்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வகையில் மரபுத்தொடர் அகரவரிசை இந்த பிடிஎஃப் நமக்கு கூகுளில் ஃப்ரீயாகவே அவைலபிளாக இருக்கிற ஒரு பிடிஎஃப். இதிலிருந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் நம்ம டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த ஓவரால் பிடிஎஃப்பை படிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். மொத்தமாக இதில் நமக்கு இருக்கிற எல்லா பேஜஸை 4 கேட்டகரியாக ஸ்ப்ளிட் பண்ணி, அதாவது 10 10 பேஜாக ஸ்ப்ளிட் பண்ணி படித்து முடிக்க போகிறோம். 7ஆம் பக்கத்துலேருந்து கண்டென்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது, 45வது பக்கத்தில் கண்டென்ட் வந்து முடியுது. அப்போ 10 10 பேஜாக படித்து டெலகிராமில் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அதை அட்டன் பண்ணி பார்த்து கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு 10 பேஜ் படிச்சுட்டு டெலகிராமில் கொடுத்துருக்க கொஷின்ஸை அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த 10 பேஜ், அடுத்த 10 பேஜ், இந்த மாதிரி 4 நாளையில் மொத்தமாக படித்து முடிக்க போகிறோம். இந்த பிடிஎஃப்பில் கவர் ஆகிற ஃபஸ்ட்டு 10 பேஜ் இருக்கிற பிடிஎஃப் மட்டும் டெலகிராமில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் ஃபுல்லாக வந்து படிங்க. படித்து முடிச்சுட்டு நாளைக்கு வந்து நீங்கள் எழுத போகிற கொஷின்ஸ் என்ன அப்படிங்கிற லிங்க் உங்களுக்கு கமெண்ட்டில் வந்து கொடுத்துருப்பேன். அண்ட் இந்த பிடிஎஃப்பை படித்து முடிச்சுட்டு அந்த கமெண்ட்டோட லிங்க்கை கிளிக் பண்ணி டெஸ்ட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். ஸோ எங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகுது, எவ்வளோ ஸ்ட்ராங்காக படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியர் ஆகிடும். Thank you.